ஆரோக்கியம் தரும் துளசி மாலை. பெருமாள் வழிபாட்டில் முக்கியமான ஒன்றாக இருப்பது துளசி இலை. இந்த இலையை தீர்த்தத்தில் போட்டு துளசி தீர்த்தமாக தருவார்கள். இது தவிர துளசி மாலையை உடலில் அணிபவர்களும் உண்டு. துளசி செடியின் சின்னஞ்சிறிய மரத்துண்டுகளை வைத்து தயாரிக்கப்படுவதே உண்மையான துளசி மாலை ஆகும். இந்த மாலையை நாம் அணிந்து கொண்டால் வெற்றி நம்மை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதோடு மட்டுமல்லாமல் இயற்கையாகவே இந்த துளசி மாலையானது நம்முடைய உடலின் குளிர்ச்சியையும் சூட்டையும் சமநிலையை வைத்திருக்கும். கடையில் இருந்து புதிதாக வாங்கி வரப்பட்ட துளசி மாலையாக இருந்தால் அதை அப்படியே கழுத்தில் அணிந்து கொள்ளக்கூடாது. முதலில் மஞ்சள் தண்ணீரில் அதை நன்றாக ஊற வைக்க வேண்டும். மஞ்சள் தண்ணீரில் நன்றாக கரைத்து கொள்ளுங்கள். அதன் பின் துளசி மாலையை இரண்டு மணி நேரம் அந்த மஞ்சள் தண்ணீரில் ஊற வைத்து அதன் பின்பு நல்ல தண்ணீரில் போட்டு கழுவி அதன் பின்பு உங்கள் வீட்டில் பூஜை அறையின் பெருமாள் படத்திற்கு அல்லது மகாலட்சுமி படத்திற்கும் சாத்திவிட்டு இறைவனை நன்றாக வேண்டிக் கொண்டு அதன் பின்பு துளசி மாலையை கழுத்தில் அணிந்து கொள்வதுதான் சரியான முறை. சிலர் இந்த மாலையை கழுத்தில் அணிந்து கொள்ளாமல் ஜபம் செய்வதற்கு மட்டுமே பயன்படுத்துவார்கள் அல்லது மந்திரத்தை உச்சரிக்கும் கணக்கு வைத்துக் கொள்வதற்காகவும் பயன்படுத்துவார்கள். கழுத்தில் அணிந்து கொள்வதற்காக வாங்கினாலும் சரி, ஜபம் செய்வதற்கான வாங்கினாலும் சரி, மேற்குறிப்பிட்ட முறையை செயல்முறைப்படுத்தி பின்புதான் துளசி மாலையை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். ஜபத்திற்காக எந்த ஒரு மாலையை பயன்படுத்தினாலும் நாம் ஜபம் செய்யும் பொழுது நம் கையில் அந்த மாலையை உருட்டும் பொழுதும் அது அடுத்தவர்களுடைய கண்ணிற்கு கட்டாயம் தெரியக்கூடாது. பெண்களாக இருந்தால் தங்களுடைய முந்தானையில் ஜபமாலையை மறைத்து கொள்ள வேண்டும். ஆண்களாக இருந்தால் தங்களுடைய அங்க வஸ்திரத்தை கொண்டு மறைத்து கொண்டுதான் ஜபமாலையை உருட்ட வேண்டும் என்பது சாஸ்திரம் சொல்கிறது.